Audio Jungle.
மதுரையில் தனிஷ்க் நடத்தும் இயற்கை வைர கண்காட்சி. டாடா குழுமத்தைச் சேர்ந்த இந்தியாவின் மிகப்பெரிய ரீடெயில் நகை விற்பனை நிறுவனமான தனிஷ்க் சார்பில் மதுரையில் உயர் மதிப்புள்ள இயற்கை வைரங்கள் பதித்த ஸ்டட்டட் நேச்சுரல் டைமண்ட்ஸ் பிரத்யேக கண்காட்சி மதுரை அழகர் கோவில் சாலை கோர்ட்யார்டு பை மேரியட்டில் நடக்கிறது. இந்த கண்காட்சியை தனிஷ்க் நிறுவனத்தின் சர்க்கிள் பிசினஸ் மேனேஜர் டி. சந்திரசேகர் தொடங்கி வைத்தார். அப்போது கிளஸ்டர் மேலாளர் வணிகம் சந்தோஷ், சர்க்கிள் தமிழ்நாடு மேலாளர் சந்திரசேகர் மற்றும் ஏரியா மேலாளர்கள் அருண் ஜோசுவா, லோகேஸ்வரன் ஆகியோர் உடன் இருந்தனர். Madurai K. K. Nagar, reserve line, circuit house அருகில் ஆகிய பகுதியில் இக்கண்காட்சி காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை பார்வையாளர்களை கவரும் வகையில் சிறந்த கைவேலைப்பாடுகள் மிகுந்த, காலத்தால் அழியாத வடிவமைப்புகளைக் கொண்ட உயர் மதிப்புமிக்க இயற்கை வைரங்களின் உலகிற்கு வாடிக்கையாளர்களை அழைத்துச் செல்லும் ஒரு மறக்க முடியாத அனுபவமாக இருக்கும் என தனிஷ்க் உறுதியளிக்கிறது. அட்டகாசமான சலுகைகள். வாடிக்கையாளர்களுக்கு அட்டகாசமான இந்த பிரம்மாண்ட கண்காட்சியின் ஒரு பகுதியாக தனிஷ்க் தனது பல சலுகைகளை வழங்குகிறது. வாடிக்கையாளர்கள் ஒவ்வொரு நகை வாங்கும் போதும் 20% வரை தள்ளுபடி பெற முடியும். தங்கத்தை மாற்றிக்கொள்ளும் திட்டத்தின் கீழ் 9 கேரட் வரை கேரட் மதிப்புள்ள தங்கத்திற்கும் பூஜ்ஜியம் கழிவு சலுகையை தனிஷ்க் வழங்குகிறது. வடிவமைப்பு உன்னதத்திற்கும் ஈடு இணையற்ற கைவினைத் திறனுக்கும் பெயர் போன இயற்கை வைர நகைகளின் சிறந்த தொகுப்புகளை இந்த கண்காட்சி வெளிப்படுத்தியது. தொகுப்புகளான இதில் தனிஷ்கின் நேர்த்தியான Radiance in Rhythm, Radiance in Rhythm, Unbound, Unbound மற்றும் South Indian Studded, South Indian Studded போன்ற ஆபரண தொகுப்புகளும் காட்சிப்படுத்தும் வகையில் இடம்பெற்றன. ஒவ்வொரு இயற்கை வைர நகைத் தொகுப்பும் ஒரு பெண்ணின் வாழ்க்கை மற்றும் உணர்வின் பல பரிமாணங்களை பிரதிபலிக்கும் வகையிலும் ஜொலி ஜொலிக்கும். அதன் பிரகாசமான குணாதிசயம் மற்றும் தீயைப் போல் ஒளிரும் அம்சத்துடனும் மிக கவனமாக உருவாக்கப்பட்டுள்ளன. இக்கண்காட்சியின் மூலம் தனிஷ்க் தனது நம்பிக்கை, விதிவிலக்கான தரம் மற்றும் அர்த்தமுள்ள வடிவமைப்பு ஆகியவற்றின் பாரம்பரியத்தை மீண்டும் உறுதிப்படுத்தி வாடிக்கையாளர்களுக்கு இணையற்ற நகை வாங்கும் அனுபவத்தை வழங்குகிறது.
செட்டிங் எல்லாம் சொல்றாங்க. இந்த க்ளோஸ்டு செட்டிங் சொல்லுவாங்க, காரைக்குடி செட்டிங்னு சொல்லுவாங்க. ஸோ அது இந்த நம்மளோட ஹெரிட்டேஜ், நம்மளோட இந்த செட்டிநாடு டிசைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஆர்கிடெக்டை ஃபாலோ பண்ணி வந்த டிசைன்ஸ். ஸோ அது நம்மகிட்ட இருக்குது. ஸோ தமிழ்நாட்டுக்கு தேவையான எல்லா டிசைன்ஸுமே நம்மகிட்ட இருக்குங்க சார். ரெண்டாவது, உங்களுக்கு ஒரு வேளை இங்கே இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி வேறு வித்தியாசமாக ஆன்டிக்கில் வேறு மாதிரி வேணும்னா கூட இந்த 4 நாள் எக்ஸிபிஷன் இருக்கிறது வாங்கலாம். அப்படி இல்லைன்னா கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 3 வாரம் 4 வாரத்துக்குள்ளே வந்து நாங்கள் வந்து வாங்கி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ஃபார் எக்ஸாம்பிள் கஸ்டமர் வந்து இப்போ டேரெக்டாக அவுட்லெட் வர்றதுக்கும் இங்கே வர்றதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் ஆகும்?
சார், எங்கள் அவுட்லெட் வர்றது, உங்கள் அவுட்லெட்டுங்கிறது உங்களுக்கு டைமண்டு, பிளாட்டினம், கோல்டு, காயின் அது எல்லாமே இருக்கும். பட் இங்கே வந்து ஒன்லி டைமண்ட்ஸ். ரெண்டாவது இவ்வளோ ஜுவல்லரி நான் ஷோரூம்லேயே எங்களால் வைக்க முடியாது. ஸோ இங்கே வந்து ஒரு தனி இடத்துல வந்து ஒரு 3000-4000 ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு வந்து ஒரு 500-600 டிசைன்ஸ் வைக்கிறப்போ உங்களுக்கு வந்து ஒரு 1000 ப்ராடக்ட் வந்து எங்கள் ஷோரூம்லேயே வைக்கிறதுக்கு எங்கள்கிட்ட இடம் இல்லை. இது எக்ஸ்க்ளூசிவ் இவ்வளோ பெரிய இடத்துல அங்கே வைக்க முடியாது எங்களால். ஸோ அதனால தான் இந்த இடத்த வந்து சார் ஒரு இடத்துல எல்லா டிசைன்ஸும் வச்சா எல்லாருக்கும் பெனிஃபிட்டாக இருக்குன்றக்காக அது மாதிரி வைக்கிறோம்.
காஸ்ட் வைஸ் எதுவும் டிஃபரெண்ட் இருக்குங்களா, இல்லை high ups and downs இருக்குங்களா? இங்கே
கோல்டு ரேட் சொல்கிறீங்களா சார்?
டைமண்ட்.
இல்லை, டைமண்ட் உங்களுக்கு வந்து டெய்லி ரேட்லலாம் ஏறி இறங்குறதெல்லாம் கிடையாது. இது வந்து எப்போவாவது ஒரு டைம் அந்த டிமாண்ட் அண்ட் சப்ளைக்கு ஏற்ற மாதிரி தான் ஏறும். அது ஒரே மாதிரி தான் இருக்கும். அதில் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் எதுவும் இல்லை சார்.
இந்த எக்ஸிபிஷன் வராங்கல்ல, வரவங்க ஏதாவது டைமண்ட் பற்றில டீட்டெயில்ஸ் எதுவும் கேட்குறதா இருந்தால் நம்ம எக்ஸ்ட்ரா விளக்குற மாதிரி ஏதாவது?
ஆமாம் சார், கண்டிப்பாக இருக்குது. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னல சார் உங்களுக்கு, அந்த டைமண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் சென்டருங்கிறது. ஸோ அதில் அந்த டைமண்டை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒரு அந்த ஸ்டோனை வச்சு அந்த ப்ராடக்ட் வச்சு ஈஸியாக வந்து அது எப்படி இருக்குது, என்ன கலரு, ஸோ என்ன கேரக்டர் இருக்குது என்னன்றது ஈஸியாக நம்மளால் அதை வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். என்ன கிளாரிட்டியில் இருக்குது, எஸ்பெஷலி கிளாரிட்டி என்ன, இந்த VVS 1ஆ SI 2ஆ இல்லை வந்து VVS 2ஆ என்னன்றது, VS 2ஆன்றது நம்ம செக் பண்ணிக்கலாம்.
இந்த லொக்கேஷனுக்கு எந்த பகுதியில இருந்தெல்லாம் வருவாங்க அதிகமாக எதிர்பார்ப்பாங்க? ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே அதர் கண்ட்ரீஸோட கெஸ்ட்ஸும் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வேற யாரும் வருவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களா, இல்லை பிளானிங் எதுவும் இருக்கா?
அது யார் வந்தாலும் சர்வ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும் சார். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு கஸ்டமர்கிட்ட ரீச் அவுட் பண்ணுறீங்களோ, இன்ஃபார்ம் பண்ணுறீங்களோ, அந்த அளவுக்கு எங்களுக்கு பெனிஃபிட். ஸோ எல்லாருமே வரலாம், ஓப்பன் டு ஆல் சார்.
இப்போ கேரட் மீட்டர், டைமண்ட் மீட்டர் இந்த மாதிரி சொன்னீங்க இல்லையா, அதுக்கு காசு?
ஆமாம் சார். இல்லை சார், ஃப்ரீயாக தான் செக் பண்ணிக்கலாம். ஃப்ரீயாக செக் பண்ணி
சார், நம்ம இந்த முன்னாடி சொன்ன மாதிரி கேரட் மீட்டருங்கிறது வந்து கோல்டு செக் பண்ணுறது, அதுக்கு நம்ம ஃப்ரீயாக தான் செக் பண்ணி கொடுத்தோம் சார் நம்ம. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி டைமண்டுக்கும் அவேர்னஸ் கொடுக்கணும், டைமண்டும் தெரிஞ்சுக்கணுங்கிறனால ஸோ அது நம்ம ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டாக தான் பண்ணுறோம். அது எந்த ஒரு இது நம்ம கலெக்ட் பண்ணுறது.
இங்கே என்ன மாதிரியான டைமண்ட்ஸ் தான் இந்த கோயில் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, வெரைட்டிஸ் சொல்லுவாங்க.
இங்கே வந்து குவாலிட்டி ஆஃப் டைமண்ட்ஸ், அதாவது விவிஎஸ்ன்னு சொல்லுவோம் சார். ஸோ டாப் கிரேட் தான் சார். விவிஎஸ் வச்சுருக்கோம், SI2 வச்சுருக்கோம் சார் நம்ம. ஸோ எல்லா ரேஞ்சும் நம்மகிட்ட இருக்குது சார்.
எல்லா கிளாரிட்டியிலும் இருக்கும் sir.
Thank you.
Thank you sir.
Thank you.
Thank you. Products.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.